வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது நம்மளுடைய வாழ்க்கையில் ஜாதகத்தில் மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடியது இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு சாயா கிரகங்கள். இது கிரகம் இல்லை, இது உருவம் இல்லை, இது ஒரு மெல்லிய கோடு அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நிறைய நீங்கள் படிச்சிருக்கலாம், நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு தெளிவான பதில் எதுக்கும் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்னே சொல்லலாம். இங்கே தான் நின்னா ராகு நல்ல வேலை செய்யும், மேசத்தில் நின்னா ரிஷபத்தில் நின்னா இந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுல சில மாறுபாடுகள் நம்மளுக்கு நிகழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த ராகு அப்படிங்கிறது வடக்கு முனையை குறிக்கும், கேது அப்படிங்கிறது தெற்கு முனையை குறிக்கும். இப்போ ஏன் எப்படி இந்த தெற்கு முனையும் வடக்கு முனையும் நம்மளுக்கு குறிக்குது ராகு கேதுக்கள் அப்படின்னா, வடக்கு பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ராகு கேதுகளை பற்றி எந்த ராசியில் நின்னா என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத விட இந்த ராகு கேதுகள் முதல்ல எப்படின்னு தெரிஞ்சுக்கணும், எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மனநிலை மாறுபடும். எப்படி இந்த ராகு நம்மளுக்கு நல்லது தான் பண்ண போகிறோங்கிறது ஒரு தெளிவான முடிவுக்கு நம்ம வரலாம். சரி, இந்த வடக்கு தெற்கு முனை இருக்கு இல்லையா, வடக்கு திசையில் தலை வச்சு படுக்கக்கூடாது. ஏன்? அதில் பாதாளம்னு சொல்லுவாங்க. வடக்கு திசை கீழ் நோக்கி இருக்கக்கூடியது. அப்போது இந்த இடத்துக்கு தலை வச்சு படுக்கும்போது நம்முடைய பாடியோடைய ஷேப் வந்து தலை கீழேயும் கால் மேலேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராகு விஷ சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், ஒரு விதமான விஷத்தன்மையை உமிழக்கூடிய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த திசையை நோக்கி நம்ம படுக்கிறது இல்லை அப்படிங்கிறது அன்னைக்கே நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சி சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க உணர்ந்து. இந்த மாதிரி ஒரு சில தகவல்கள் முன்னோர்கள் நிறைய சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போது ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்னா உங்களுக்கு தெரியும், தெற்கில் தலை வச்சு வடக்கில் கால் நீட்டி படுக்க வைப்பாங்க. இது ஏன்னு பெரியவங்களுக்கு தெரியும். ஒரு சாஸ்திரம் இது. இந்த சாஸ்திரம் எதையோ நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியும். இந்த ராகு அப்படிங்கிறது இந்த சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூன்றுக்கும் உட்பட்டது. இந்த மூணு தான் நம்மளுக்கு மிகப்பெரிய ஜோதிட சாஸ்திரத்தில் நன்மை கொடுக்கக்கூடியதும் கூட. ஏன்னா சூரியன் ஆன்ம கிரகம், மிகப்பெரிய பலத்தை தரக்கூடிய கிரகம். சந்திரன் மனோகாரகன்னு சொல்லுவாங்க, தாய் சம்பந்தப்பட்ட உறவுன்னு சொல்லுவாங்க. தந்தை சம்பந்தப்பட்ட உறவு சூரியனாகவும் தாய் சம்பந்தப்பட்ட உறவு சந்திரனாகவும் இருக்குது. இதை மறைக்கக்கூடிய அதிகாரம் ராகுக்கு உண்டு அப்படின்னா அப்போ ராகுவே பலமானவங்க அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். இந்த சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூன்றும் மிக முக்கியமான தாக்கங்களுக்கு நம்ம உடம்புல ஏற்படுத்தும். துல்லியமான புள்ளின்னு சொல்லுவாங்க. இது இந்த மூணுக்கும் சம்மந்தப்படும் போது அப்போ ராகு முக்கிய பங்கு நம்ம வாழ்க்கையில் வகிக்கிறதா நம்மளுக்கு இருக்குது. இது போக மேச ராசிக்குள்ள ராகு நின்னா நல்ல பலன் தருமா அப்படின்னா தரும். எங்கே எப்படி தரும்? இப்போ ராகுக்கு சில பகையான கிரகங்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்தெந்த கிரகங்கள் பகையோ அந்தந்த கிரகத்தோட நட்சத்திரத்தில் நிற்கும் போது அது பாதிப்பான பலனை தரும். மேச ராசிக்குள்ள அஸ்வினி பரணியில் நின்றிருந்தது அப்படின்னாக்கா கட்டாயம் நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அஸ்வினி கேதோட நட்சத்திரம், பரணி சுக்கிரனோட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நட்சத்திரங்களில், இந்த நட்சத்திர கால்களில் ராகு நிற்கும்போது ஒரு நன்மையை தரலாம் அப்படிங்கிறது ஜோதிடத்துடைய விதி. நடைமுறையில் நம்ம பார்க்குறப்போ ஏகதேசம் செல்ல நல்லா இருக்குது. மேசராசிக்குள்ளே நின்னா மட்டும் தள்ளாது, நம்மளுக்கு தர்றதில்லை. அங்கே அஸ்வினி பரணியில் நிற்கணும். ரைட். கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தது அப்படின்னா அது வில ஏன்னா பகையான நட்சத்திரம். ராகு தன்னை விழுங்கக்கூடிய அதிகாரத்துக்கு கொண்ட அந்த சூரியனை அந்த நட்சத்திரத்தில் நிற்கும் போது ராகு பெரிய பலனை தரதில்லை அப்படின்னு சொன்ன நடைமுறையில் பார்க்குறோம். சரி, ரிஷப ராசிக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் நிற்கும் போது மட்டும் நம்மளுக்கு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்ல மத்தியமமான பலனை தான் தரும். ஏன்னா சந்திரன் அப்படிங்கிறதும் அதுக்கு பகையான கிரகம் தான். ஆனால் சந்திரன் அந்த இடத்துக்கு உச்சமடையும் அப்படிங்கிறதுனால ரோகிணி நட்சத்திரத்தில் ராகு நின்னா மத்தியமமான பலனை கொடுக்கலாம். மிதுன ராசிகளுக்கு அந்த திருவாதிரை நட்சத்திரத்திலையும் புனர்பூச நட்சத்திரத்திலையும் நிற்கும் போது ஒரு நல்ல பலனை தரும். மிதுன ராசியில் ராகு நிற்கிறவங்களுக்கு, ராகு மிதுன ராசியிலேருந்து திசை நடத்துது அப்படின்னா அதில் திருவாதிரை நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் வாங்கிட்டு இருந்தால் நம்மளுக்கு மத்தியமமான பலனை கொடுக்கும். சரி, கடக ராசிக்கு பூச நட்சத்திரத்திலையும் புனர்பூச நட்சத்திரத்திலையும் ஆயில்ய நட்சத்திரத்திலையும் இந்த மூணு நட்சத்திரம் நிற்கும் போதும் ஒரு விதமான ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது சந்திரனோட வீடு பகையான நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால, பகையான வீடு அப்படிங்கிறதுனாலையும் மத்தியமமான பலனை கொடுக்கும் அப்படின்னு தான் எடுத்துக்க முடியுது. நடைமுறையில் நம்ம ஜாதகங்களை பார்க்கும்போது கடகத்துக்குள்ள நிற்கக்கூடிய ராகு ஒரு மத்தியமான பலனையே தந்துட்டு போகுது. சரி, இப்போது சிம்ம ராசிக்குள்ள, இந்த சிம்ம ராசிக்குள்ள மகம் நட்சத்திரத்தில் ராகு நின்னாவோ பூரம் நட்சத்திரத்தில் நின்னாவோ மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்குது. உத்திரம் நட்சத்திரத்தில் பெரிய பலனை நம்மளுக்கு கொடுக்கறது இல்லைன்னு சொல்லலாம்.
கன்னி ராசி லக்னம், கன்னி ராசி லக்னம் நம்மளுக்கு உள்ளவங்களுக்கு கன்னி ராசிக்குள்ளே ராகு இருந்தது அப்படின்னாக்கா அங்கே எந்த விதத்துலேயும் ஒரு பெரிய பலனை நம்மளுக்கு ராகு தரதில்லைன்னே சொல்லலாம். ஒரு சாரர் ஒரு விதத்தில் நம்மளுக்கு கன்னி ராசிக்குள்ளே நல்ல பலன் தருது அப்படின்னு சொன்னாலும் கூட அது புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனாலையும் அந்த கிரகத்தோட ஏதாவது சேர்க்கை ஏற்படாமல் தனியாக நின்றுச்சு அப்படின்னாக்கா ஒரு மத்தியமமான பலனை தான் கொடுக்கும். பெரிய பலனை நம்ம தரதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நடைமுறையில் நம்மளுக்கு வருது. துலாம் ராசிக்குள்ளே தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சுவாதியில் நின்றது அப்படின்னாக்கா மிகப்பெரிய பலம் வாய்க்குது அங்கே ராகு. அது சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறதுனாலையும் அங்கே சுவாதி நட்சத்திரம் முழு பலத்தோடு இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் ராகு முழு பலத்தோடு அங்கே நின்று வேலை செய்யும். அதே சமயத்தில் விசாக நட்சத்திரத்தில் இருந்தாலும் கட்டாயம் நம்மளுக்கு முழு பலனும் நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, விருச்சிகத்தில் பொதுவாகவே ராகுக்கு பகையான வீடு அப்படின்னு சொன்னால் ஏன்னா செவ்வாயோட வீடாக இருக்கிறதுனால இங்கே விசாக நட்சத்திரம் அனுசம் கேட்டை இருக்கும். இதில் முழுசாக அனுச நட்சத்திரத்துக்குள்ள இருக்கும்போது தொழில் வகையில் நல்ல மேன்மையை கொடுத்துருது. அது கொஞ்சம் நம்மளுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். இப்போ ராகு இருந்தது அப்படின்னா கெட்ட பலனாக நடக்குமா அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ ராகு அனுச நட்சத்திரத்தில் நிற்கிது, அனுசம் சனியோட நட்சத்திரம். அப்போ என்ன ஆகும்? தொழிலை பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னாக்கா பாதிக்கும். ஆனால் மத்தியமமான வகையில் பெரிய லெவலுக்கு நம்மளுக்கு பாதிப்பை தராது. சரி, இந்த இடத்துக்கு இன்னும் நிறைய ரூல்ஸ் இருக்கும் இல்லையா? செவ்வாயோட பார்வை பட்டுச்சு அப்படின்னா கட்டாயம் அது குறைக்கத்தான் செய்யும். சரி, தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தனுசு ராசியில் நம்மளுக்கு ராகு நின்றுருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு தனுசு லக்கணக்காரர்களுக்கு ராகு தனுசுக்குள்ளேயே நிற்கிது அப்படின்னா மூலம் நட்சத்திரத்திலையும் பூராடம் நட்சத்திரத்திலையும் ராகு நின்றிருந்தது அப்படின்னா மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும். உத்தராட நட்சத்திரத்தில் நின்றிருந்தது அப்படின்னா அது கொஞ்சம் மத்தியமான பலன், அதில் பாதிப்பான பலனை எடுத்துக்கலாம். பெரிய நல்ல பலனை அது தரதில்லை அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு எடுத்துக்கணும். சரி, மகர ராசி இதில் எந்த விதத்துலேயும் அந்த இதுக்கு நல்ல நட்சத்திரங்கள் நம்மளுக்கு இல்லை. ஆனால் அது சனியோட வீடு அப்படிங்கிறதுனால மத்தியமமான பலன். அதுலேயும் நம்மளுக்கு திருவோணத்தில் இருந்தது அப்படின்னா மத்தியமமான பலனை கொடுக்கும். சந்திரனை வீடு, அதாவது சந்திரனோட நட்சத்திரத்தை வாங்கி நம்ம நிற்கிறது வந்து மீடியமான பலன் தான். இது பெருசாக ஒன்றும் நல்ல பலன் எதிர்பார்க்க முடியாது. சரி, கும்ப ராசி ராசி லக்கண அன்பர்களுக்கு இதில் பூரட்டாதி சதயம் அவிட்டம் இருக்கும். அவிட்டம் சதயம் பூரட்டாதின்னு சொல்லுவாங்க. இந்த பூரட்டாதிலையும் சதயத்திலையும் இந்த ராகு நிற்கும் போது மிகப்பெரிய நல்ல பலனை தரும். கட்டாயம் ஒரு மேன்மையான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த கும்பராசியில் ராகு நிற்கக்கூடிய ஜாதகங்களுக்கு.
சரி, மீன ராசிக்கு இறுதியாக குருவோட வீடு. இதில் எல்லாமே பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இருக்கும். ரேவதி அப்படிங்கிற நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய ராகு மிகப்பெரிய நல்ல பலனை தரும். உத்திரட்டாதியிலும் நல்ல பலனை தரும், பூரட்டாதியிலும் நல்ல பலனை தரும். இப்போது குருவோட நட்சத்திரத்தை வாங்கி நிற்கக்கூடிய பூரட்டாதியில் நிற்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு மீனத்திலேயே நம்மளுக்கு ராகு நின்றிருந்தது அப்படின்னா ஒரு பொருளாதார தடையை நம்மளுக்கு உண்டு பண்ணுமே தவிர, தடைன்னா பொருளாதாரத்தை கொடுக்கும், ஆனால் அது ஏதோ ஒரு வகையில் செலவாகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ராகு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு நிற்கும் போதும் நட்சத்திரங்களில் நிற்கிற பலனை வச்சு நம்மளுக்கு அது மேன்மையான பலனாக நம்மளுக்கு இல்லை தீமையான பலனாக நம்ம அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். சரி, இன்னும் கொஞ்சம் இதை பற்றி, இது இப்போ ராசியை பற்றி பார்த்தோம், லக்னங்களை பற்றி பார்த்தோம். இந்த ராகு இன்னும் ஒரு முக்கியமான வேலைகளை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது ஒருத்தருக்கு ராகு தசை வரப்போகுது, செவ்வாய் தசை போயிட்டுருக்கு. இந்த செவ்வாய் தசை காலங்களில் செவ்வாயோடைய பிற்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்களில் இப்போ செவ்வாய் தசை நம்மளுக்கு லாஸ்ட்டாக சூரிய புத்தியும் சந்திர புத்தியும் நம்மளுக்கு நடக்கும் இல்லையா? அதாவது சூரிய புத்தி 4 மாதம் மாறினாலும் சந்திரனோட புத்தி 7 மாதம் நடக்கும். அதுக்கு முன்னாடியே சுக்கிரனுடைய புத்தி 1 வருஷம் 2 மாதம் நடக்கும்போது இது எடுத்துக்கும் ராகு. பெரிய தசை அப்படிங்கிறதுனால தன் தசைக்கு முன்னாடி வரக்கூடிய தசையை இது வந்து எடுத்து தன்னுடைய தாக்கத்தை தான் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பேஸ் மட்டத்தை அந்த இடத்துக்கு இருந்தே உருவாக்கும் அப்படிங்கிறது தான் நடைமுறையில் வரக்கூடிய ஜாதகங்கள் நம்ம பார்க்குறோம். சரி, செவ்வாய் தசை நடக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த ஜாதகர்லாம் செவ்வாய் தசை முடிஞ்சுன்னா உங்களுக்கு ராகு தசை தொடங்க போகுது, ராகு இந்த இடத்துக்கு நிற்கிது, இந்த மாதிரி மிகப்பெரிய பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அந்த இடத்துக்கு இருந்துடும் ராகு மேலே. ஏன்னா 18 வருஷ காலம். இப்போது ஒரு 40 வயசில் ராகு நம்மளுக்கு வருது அப்படின்னா கட்டாயம் நம்ம எதிர்பார்ப்போம், அடுத்த வருஷம் கூடிய 58 வயசு வரைக்கும் நம்ம என்ன பண்ண போகுது, இந்த ராகு கொடுக்குமா இல்லை கெடுத்துருமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம், ஒரு விதமான ஒரு எதிர்பார்ப்பு கட்டாயம் அந்த ராகு மேலே நம்மளுக்கு இருக்கும். சரி, இதில் தான் ஒரு முக்கியமான பங்கு நம்மளுக்கு இருக்குது. செவ்வாய் தசை முடியுது, ராகு தசை எதிர்பார்க்குறோம். அப்போது பல இடங்களில் நம்ம கேட்குறோம், இவங்களுக்காக ஒரு எண்ணங்கள் நம்மளுக்கு தோணுது. அப்போ என்ன ஆகும், ராகு தசையை சீக்கிரமாகவே அது பக்கத்தில் நம்ம போவோம் தன் எண்ணத்தின் மூலியமாக. ராகு தசை வரப்போகுது, எனக்கு என்ன தான் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம்மளுக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் தீய பலனை கொடுக்குற மாதிரி நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம் இல்லையா? சரி, அப்போது நல்ல பலனை எப்போ கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போதே நம்ம ராகு கிட்ட போயிடணும்னு அர்த்தம். அந்த கிரகத்தோட கதிர் வச்சுட்டு கிட்ட நெருங்கிடுறோம். ஏன்னா ஆள் மனசுக்குள்ளே ராகு பற்றி முழு நேரமும் அந்த திங்கிங் இருந்துருக்கிறப்போ எண்ணம் எதை நோக்கி இருக்குதோ அதை நோக்கி போகணும் அப்படிங்கிறதானே விதி, இயற்கையோட விதி. அது பிரகாரம் ராகு நோக்கி நம்ம போயிடுறோம். சரி, ராகு நம்மளுக்கு ஒரு நல்ல இடத்துல அமையலைன்னு வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்போ என்ன ஆகும்? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நம்மளுக்கு ஒரு விதமான ஒரு தீய பலனே நடந்துகிட்ருக்கும் செவ்வாய் தசையிலேயே.
தேவையில்லாத இடைஞ்சல் கொடுக்கும், கடன் ஜாஸ்தியாகும். இந்த ராகுடைய தீய பலனை கொடுக்க வேண்டியதாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸ்டார்டிங் நம்மளுக்கு ராகு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி சிம்டம்ஸ் கொடுக்கும். அப்போவே உங்களுக்கு தெரியும் இந்த ராகு நல்லது பண்ணுதா இல்லை தீயது பண்ணுதான்னு சொல்லி. யாரையும் கேட்கணுங்கிற அவசியம் நம்மளுக்கு இல்லை. செவ்வாதசை முடிகிறப்போ ராகு என்ன விதமான பலனை கொடுத்துட்ருக்குதுங்கிற பார்த்தாவே போதும், அடுத்து வரக்கூடிய 18 வருஷ காலமும் நம்மளுக்கு என்ன பலனை தரப்போகுதுன்னு சொல்லி. சரி, 18 வருஷமும் நம்மளுக்கு முழுசாகவே நம்மளுக்கு தந்துருமா அப்படின்னா இப்போ ராகு திசையில் ராகு புத்தி சுய புத்தி நடக்கும். இந்த சுய புத்தி நடக்கக்கூடிய காலங்களில் ஒரு சார நம்ம ஜோதிட சாஸ்திர பிரகாரம் சுய புத்தி வேலை செய்யாது, சுய புத்தி முடிஞ்சதுக்கப்புறம் தான் வேலை செய்யுதோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ரைட். சுய புத்தி எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, ராகு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்களோ அந்த நட்சத்திரத்துடைய அதிபதி எப்படி இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளுக்கு வேலை செஞ்சிடும். அதுக்கடுத்து குரு புத்தி வரும். ராகுவும் குருவும் பெருசாக பகையான கிரகம் இல்லை, நட்பான கிரகம்தான், சமமான கிரகம்தான். அப்போது குரு புத்தி உங்களுக்கு நல்ல விதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம், ராகு இருக்கிற இடத்த அமையதை பொறுத்து. சனி புத்தி வருது, அதுலேயும் ஒன்றும் பெரிய பாதிப்பு, நட்பு கிரகம்தான், ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. புதன் புத்தி, இதுவும் சமமான கிரகம்தான், பெரிய பாதிப்புகளை நம்மளுக்கு ஏற்படுத்தாதுன்னு சொல்லலாம். கேது ரெண்டும் ஈக்குவலான கிரகம் அப்படிங்கிறதுனால தாக்கங்களை அதிகமாக கொடுக்காது. சுக்கிரன், இந்த இடத்துக்கு தான் இந்த சுக்கிரனுடைய தசாபுத்தி காலங்களில் தான் இந்த பொன் பொருள் சேர்க்கை, பெண்களுடைய பழக்க வழக்கம், பெண்களுடைய ஈர்ப்பு சக்தி நம்மளுக்கு ஜாஸ்தியாகிறது, இதெல்லாமே நம்மளுக்கு கொடுக்கும். அதுக்கடுத்தது சூரியன், இது ஒன்று பகையான கிரகம் ராகுக்கு. அப்போ என்ன, சூரிய புத்தியில் நம்மளுக்கு நல்ல பலனை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம ஜாதகத்தில் அமையிற விதத்தை பொறுத்து அரசியல் செல்வாக்கில் அதை மேலே தூக்கி விட்டுரும் சூரியனோட புத்தியில். இது நம்மளோட ஜனனகால ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக தீர்மானம் பண்ணவே முடியாது. ஆனாலும் ஒரு 60-70% வரைக்கும் எடுத்துடலாம் இந்த ராகு பற்றி. மற்ற கிரகங்கள் கூட ஒரு 80% கொண்டுட்டு வந்துடலாமே தவிர இந்த ராகு எடுக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். அதுக்கடுத்து வரக்கூடிய சந்திர புத்தி, பகையான நட்சத்திரம் கிரகம், இது வந்து பெரிய சுப பலனை நம்மளுக்கு தராது. அதுக்கு மீண்டும் இறுதியாக நம்மளுக்கு செவ்வாய் புத்தி வந்துடும். இந்த செவ்வாயும் உங்களுக்கு நல்லது பண்ண போகிறதில்ல. இப்போது இந்த ராகுல ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு 9 வருஷ காலம் மிகப்பெரிய யோகத்தை நம்மளுக்கு ராகு கொடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கட்டாயம் இறுதி காலம் ஏதோ ஒரு பிரச்சனைக்கு உண்டானதாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். பொன், பொருளாதாரம், இடம், வீடு, வண்டி, வாகன யோகம் இதெல்லாம் அதிகப்படியாக தருது நம்ம ஜாதகத்தில் கொடுத்துட்ருக்குது அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய இந்த சந்திரனுடைய புத்தியும் செவ்வாயோட புத்தியும் கட்டாயம் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பை ஏற்படுத்திடும். சந்திரன் வெளியிடங்களுக்கு போகிறது இல்லை, நம்ம எல்லாம் இருக்கிறது எல்லாமே காலியாகிறது, இருக்கிற பொருள் சொத்து எல்லாமே நம்மளுக்கு கிளியர் ஆகிறது. ராகுல நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருக்கலாம். பெரிய லெவலுக்கு கொடுத்துட்டு இருந்த ராகு இறுதி காலங்களில் அதை எடுக்கிறதுக்கு பார்க்கும்.
அதே மாதிரி செவ்வாய் தன்னுடைய பகை நட்சத்திரத்தினால இடமா இருக்கலாம், வீடாக இருக்கலாம், வண்டி வாகனமாக இருக்கலாம். இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட அத்தனையும் நம்மளுக்கு ராகு முன்னாடி காலத்தில் கொடுத்துருந்தோன்னா பின்னாடி காலகட்டங்கள் எடுக்கிறதுக்கு பார்க்கும். இது எந்த இடத்துக்கு அமைஞ்சா அப்படிங்கிறது உங்களோட ஜனனகால ஜாதகத்தை பொறுத்து கொடுக்குமா எடுக்குமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். சரி, இந்த ராகு தசை செவ்வாய் தசை முடிஞ்சு நம்மளுக்கு ராகு ஆரம்பிக்க போகுது, ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சில சில சிம்டம்ஸுங்களை ஏற்படுத்தும் இல்லையா? என்னென்ன ஏற்படுத்தும்? இப்போது ராகு அப்படிங்கிறது உங்களுக்கு சட்டை உரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, தோல் உரிக்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் சட்டையை பார்த்துருக்கலாம். இந்த காலத்து இளைஞர்களோ இல்லை சின்ன வயசுகளோ பார்க்க முடியலைனாலும் கூட அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம், நம்ம தாத்தா பாட்டிகள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கலாம். இந்த சட்டை உரிக்கிறது, தோல் உரிக்கிறது அப்படிங்கிறது இதனுடைய மாற்றம் மறுபிறப்பை குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ராகு தசை ஆரம்பித்த உடனே நம்ம மீண்டும் மறுபிறப்புக்கு போகிறோம். மறுபிறப்புக்கு போகிறோம் அப்படின்னா என்ன? ராகு அப்படிங்கிறது தாத்தா பாட்டிகளை தாத்தாவை குறிக்கக்கூடியது. ராகு கேதுக்கள் தாத்தா பாட்டிகளை குறிக்கக்கூடியது தானே. அதில் ராகு தாத்தாவை குறிக்கக்கூடியது. அப்போ முன்னோர்கள் செஞ்ச நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப இந்த சமயத்தில் நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்க போகுது. அது நல்லதாக இருக்கலாம், தீயதாக இருக்கலாம். அது செஞ்சதை பொறுத்து கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பொறுத்து மாறும். இந்த வேத இலக்கியங்களில் இந்த பாம்பை பற்றி ஒரு மரணத்துக்கு உண்டான பயத்தை கொடுக்குன்னு சொல்லுவாங்க, அந்த நினைவை கொடுக்கும். என்ன பண்ணும்? சுய அழிவின் பாதையில் நம்மளுக்கு கூட்டிகிட்டு போய் செல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராகு ஒரு தீய இடத்துல அமைஞ்சு தீய கிரகத்தோடைய பார்வை வாங்கியிருந்துன்னா கர்மாவை அப்படியே திருப்பி நம்மளுக்கு கொடுக்கும். அந்த களங்களில் நம்மளுக்கு தண்டனையை அனுபவிக்க சொல்லும். அந்த பாதையில் நம்மளுக்கு அழிவினோட பாதையில் எடுத்துகிட்டு போய் தானே இந்த மாதிரி ஒரு பாதிப்புகளை கொடுக்கும். அதுக்கு வந்து நம்மளுக்கு தூண்டும். இந்த சமயத்தில் இது மூலிமா எப்படி தடுக்கப்படலாம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய எண்ணங்கள் மூலிமா அதை குறைக்கலாம். ஏன்னா நம்முடைய எண்ணத்துக்கும் அந்த சர்ப்பமான ராகுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. ராகு கேதுல ஒரு மெல்லிய கோடு ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றிட்டு இருக்கும். எந்த இடத்துக்கு சுற்றிட்டு இருக்கோம்? இப்போ ஒரு மனிதனை உயரத்துலேயும் அகலத்துலேயும் அளந்தோம்னா ஒரு மையப்புள்ளி உருவாகும். இப்போ எப்படி பூமிக்கும் சூரியனுக்கும் ஒரு மையப்புள்ளி உருவாகுது இந்த ராகுக்கு, அதே போல் உடல்நிலையில் நம்ம அது உடம்புல நீள்வட்டத்தை, அதாவது நீளமாகவும் அகலமாகவும் ஒரு மனுஷன் அளந்தோம்னா ஒரு மையப்பகுதி உருவாகும். இதுதான் நம்முடைய மூலாதாரம்னு சொல்லுவாங்க. இந்த மூலாதாரத்திலிருந்து கிளாக் வைஸாக இல்லாமல் ஆன்டி கிளாக் வைஸாக ரிவேர்ஸில் சுற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் இதுதான் ராகு கேது கிரகம் அப்படின்னு சொல்ல முடியாது. அதாவது கதிர்வீச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கதிர்வீச்சு கிளாக் வைஸில் இல்லாமல் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றிக்கிட்டு வரும். இந்த சுற்றி வரும்போது நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் என்னென்ன அப்படின்னா, ராகு அப்படிங்கிறது தலைப்பகுதி குறிக்கும். அப்போ மூளையோடைய செயல்பாடு இதிலிருந்து மாறும். உடம்பு ராகுடைய கதிர்வீச்சை வாங்குச்சு அப்படின்னா ராகுடைய வாசம், ராகுடைய குணாம்சம், ராகுடைய ஸ்கின்னு, இந்த உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா செதில் செதிலாக மாறுறது இந்த ராகுல் தான் இருக்கும். புதன் கூட சம்மந்தப்பட்ட ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துடும்.
அப்போது இது அப்படியே திரும்பி ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி வந்துட்டு இருக்கும்போது தலைப்பகுதியிலிருந்து தான் திரும்பும். அப்போ தலைப்பகுதி நம்மளுக்கு பாதிக்கப்படும், சுய புத்தி. அப்போ என்ன, தன்னுடைய எண்ணங்கள் ஒரு மாந்திரீகத்தை நோக்கி போகிறது, ஒரு மந்திர வித்தைகளை நோக்கி போகிறது, ஒரு தீய வழிகளை நம்மளுக்கு போகிறது. அது ராகுடைய பார்வை யார் வாங்குதோ, யார் கூட ராகு சேர்ந்துருக்குதோ இதை பொறுத்து மாறும். ஒரே மாதிரி பலன் ஏற்படாது. அப்போது இந்த ராகு தலைப்பகுதியிலிருந்து திரும்பி வரப்போ தலைப்பகுதியை பாதிக்கும், எண்ணங்களை மாற்றும். இப்போது இன்னொன்று விஷயம் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, ராகுடைய தசாபுத்தியில் நடக்கும்போது சர்ப்பங்கள் நம்மளை தேடி வரும். வீட்டுக்கு பூரான், பல்லி, பாம்பு இது வரும். சப்போஸ் டவுனுக்குள்ளே இருக்கிறோம், எப்படிங்க வரும்? நாங்கள் டாப்பில் இருக்கிறோம், 12வது மாடியில் இருக்கிறோம் அப்படின்னா கனவுகளில் பாம்புகளை பார்க்கலாம். கனவுகளில் அந்த, ஏன்னா அது மூளைப்பகுதியோட செயல்பாட்டை தான் கண்ட்ரோலுக்கு கொண்டுகிட்டு வரும்போது ராகு அந்த நினைவுகளில் சர்ப்பங்களில் வந்து நிற்கும். அப்போ கனவுகளில் நம்மளுக்கு பாம்புகள் வரும். இன்னும் இந்த ராகு தசை நம்மளுக்கு நல்லது பண்ண போகுது, ஏதோ ஒன்று நம்மளுக்கு இந்த விஷப்பூச்சிகள் சம்மந்தப்பட்ட சமாச்சாரங்களை நம்ம பார்க்குறோம், இல்லை அதை பந்துக்கு பயப்படுறோம். அதுபோக இந்த குருவி கொஞ்சம் அவுட்டரில் இருந்தாங்கன்னா சிட்டுக்குருவி, இந்த பட்டாம்பூச்சி, ஒரு விதமான ஒரு இந்த பட்டாம்பூச்சியை நம்ம ஒரு நான் உங்களுக்கு நான் இதில் போட்டு காமிக்கிறேன். இந்த பட்டாம்பூச்சியெலாம் நம்மளுக்கு வருது இந்த ராகு நடக்கும்போது. இந்த பட்டாம்பூச்சி வித்தியாசமான இருக்கும். நம்ம ரெகுலராக பார்க்குறத பட்டாம்பூச்சியை விட வித்தியாசமாக இருக்குது. இது வந்து அனுபவம். இந்த மாதிரி குருவிகள் நம்ம வீடு கட்டியிருந்தோம் அப்படின்னா, ஒரு ஓலை கீத்து போட்டு மேய்ஞ்சிருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துக்கு குருவிகள் வந்து அடகாத்து குஞ்சு பொறிச்சு வெளியேறுது. இதை நம்ம ரியலாகவே நம்ம பார்க்குறோம். இதுதான் இந்த ராகு தசையுடைய தாக்கம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். இப்படித்தான் ராகு தசை இருக்கும். ராகு வந்துட்டு உண்டான அடையாளம் நம்மளுக்கு இதுதான், ஒரு சிம்டம்ஸ் இதுதான் காமிக்கும். இந்த தசாபுத்திகள் நம்மளுக்கு இப்படி நடந்துகிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி ஒரு ஜீவரங்கள் நம்மளுக்கு ஒரு ஜீவராசிகள், 5 ஜீவராசி, 3 ஜீவராசி இதெல்லாம் நம்ம கண்ணுக்குள்ளே வரும். ஏன் இதெல்லாம் வருது அப்படின்னா ராகு பின்னாடி இருந்த தொடர்புகளை முன் ஜென்ம தொடர்பை ஏற்படுத்தும். அப்போது இந்த பூச்சிகள் வர்றதும், வீட்டில் நம்மளுக்கு இந்த குருவிகள் நம்மளுக்கு கூடு கட்டி குஞ்சு பொறிக்கிறதும், ஒரு இந்த குரோட்டன்ஸாக இருக்கட்டும், இந்த கொடியாக வளரக்கூடிய செடிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம நல்லா வளரும், பெருசாக வளரும். இது ராகு வந்ததுக்கு உண்டான அடையாளம். அது வாடி இருந்ததுன்னா, பட்டு போச்சுன்னா ராகு தீமையான பலனை கொடுக்கும். இல்லை பச்சையாக நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா கட்டாயம் அது சுப பலனை கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ராகுவை பற்றி சொன்னால் இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம். இந்த சிம்டம்ஸ் நிறைய இருக்கும். ஆன்மீக சம்மந்தப்பட்ட அதாவது கனவுகள் நம்மளுக்கு வர்றது, முன்ஜென்ம தொடர்பு ஏற்படுறது, முன்னோர்கள் நம்மளை கனவுல வந்துட்டு போகிறது, ஒரு திடீர்னு ஒரு விதமான ஒரு சக்தி நம்ம உடம்புக்கு கிடைக்கிறது, இது எல்லாமே நம்மளுக்கு இந்த ராகுல நடக்கும்.
வீடியோ கொஞ்சம் பெருசாக போயிடும். அதனால் இன்னொரு பதிவில் நம்ம இதை பற்றி இன்னும் விரிவாக நம்ம பார்க்கலாம். வாழ்க வளமுடன். ராகு கேதுக்கள் இந்த உலகில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் நல்ல பலன்களை தரட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அன்னை பாலா திரிபுர சுந்தரியை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.